வணக்கம் நண்பர்களே. கம்பர் கோசல நாட்டோட வளத்தை பத்தி சொல்லிட்டே வர்றார். குறிப்பா அங்க இருக்கிற எருமைக்கடாக்கள் எப்படி சண்டை போடுதுங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு. சரி, இப்ப அந்த பாட்டுக்குள்ள போவோம்.
எருமை நாகு ஈன்ற செங் கண் ஏற்றையோடு ஏற்றை, சீற்றத்து உரும் இவை என்னத் தாக்கி, ஊழுற நெருக்கி, ஒன்றாய் விரி இருல் இரண்டுகூறாய் வெகுண்டன. அதனை நோக்கி அரி இனம் குஞ்சி ஆர்ப்ப, மஞ்சு உற ஆர்க்கின்றாரும்.
அடடா, என்ன ஒரு காட்சி! முதல்ல எருமை நாகு ஈன்ற செங்கண் ஏற்றை அப்படின்னா என்ன அர்த்தம்? நாகு அப்படிங்கிறது பெண் எருமையை குறிக்கும் சொல். ஈன்று அப்படின்னா பெற்றெடுத்த அப்படின்னு அர்த்தம். செங்கண் ஏற்றை அப்படின்னா சிவந்த கண்களை உடைய ஆண் எருமை, அதாவது கடா. வலிமையான பெண் எருமைகள் பெற்றெடுத்த சிவந்த கண்களை உடைய எருமை கடாக்கள். அப்புறம் என்னவாம்? ஏற்றையோடு ஏற்றை சீற்றத்து உரும் இவை என்ன தாக்கி. இன்னொரு கடாவோட இந்த எருமை கடாக்கள் மோதுது. எப்படி மோதுதாம்? சீற்றத்து உரும் இவை என்ன? அடேங்கப்பா, கோபத்துல இருக்கிற இடி மாதிரி மோதுதாம். உரும்னா இடி. கம்பர் என்னமா உவமை சொல்றார் பாருங்க. ரெண்டு எருமை கடாக்கள் ஒன்னோட ஒன்னு ஆக்ரோஷமா மோதுறத பார்த்தா ரெண்டு இடி ஒன்னோட ஒன்னு மோதுற மாதிரி இருக்காம். அடுத்து ஊழுற நெருக்கி ஒன்றாய் விரி இருள் இரண்டு கூறாய் வெகுண்டன். ஊழுர் அப்படின்னா முறைப்படி, அதாவது நியாயப்படி ஒண்ணுக்கு ஒன்னு எதிர்த்து நின்னு மோதுதாம். அப்புறம் ஒன்றாய் விரி இருள் இரண்டு கூறாய் வெகுண்டன். இது ரொம்ப அழகான வரி. பொதுவா இருட்டு எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி எங்க பார்த்தாலும் பரவி இருக்கும் இல்லையா? ஆனா இங்க அந்த இருட்டே ரெண்டா பிரிஞ்சு ஒன்னோட ஒன்னு கோவமா சண்டை போடுற மாதிரி இருக்காம். அதாவது அந்த ரெண்டு எருமை கடாக்களும் தோற்றத்துல ஒரே மாதிரி கருப்பா, ஆனா பயங்கர கோவத்தோட சண்டை போடுதாம். இந்த சண்டை காட்சியை பார்த்துட்டு அங்க இருந்தவங்க என்ன பண்றாங்க? அதனை நோக்கி அரி இனம் குஞ்சி ஆர்ப்ப மஞ்சு உற ஆர்க்கின்றாரும். அரி இனம் அப்படின்னா வண்டுகளோட கூட்டம். குஞ்சி அப்படின்னா தலைமுடி. பெண்கள் தலையில பூ வைப்பாங்க இல்லையா, அந்த பூவுல இருந்த வண்டுகள் எல்லாம் இந்த சத்தத்தை கேட்டு பயந்து சிதறி ஓடுதாம். மஞ்சு உற ஆர்க்கின்றாரும் அப்படின்னா மேகம் வரைக்கும் கேட்குற மாதிரி கத்துறாங்கன்னு அர்த்தம். அங்க இருக்கிற வீரர்கள் எல்லாரும் இந்த சண்டையை பார்த்துட்டு அவ்வளவு சந்தோஷத்துல ஆரவாரம் பண்றாங்களாம். கம்பர் இந்த ஒரு பாட்டுல எவ்வளோ விஷயத்த சொல்றாரு பாருங்க. எருமை கடாக்களோட பலம், அதோட கோபம், சண்டை போடுற விதம், அதை பார்த்து ரசிக்கிற மக்களோட மனநிலை எல்லாத்தையும் அழகா அதே சமயம் ரொம்ப தெளிவா சொல்றாரு. நீங்க எருமை சண்டை போட்டு பார்த்திருக்கீங்களா?